Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வெள்ளை சோளத்தை வச்சு வீக்லிக்கு உண்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை லெவலை வந்து நல்லா கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் ரெசிபி பார்த்திங்கன்னா வெள்ளைச்சோள மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டான ஒரு தோசை கிறிஸ்பியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ண வச்ச வெள்ளை சோள மாவுங்க. இப்போ இது கூடயே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எல்லா அளவுகளையும் ஒரே கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து முதல்ல இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பாலையும் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பை வந்து மெஷரிங்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்த அளவுகளுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோசை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் தோசை ஊற்றி எடுக்கிறதுக்கு. இது வந்து நம்ம நார்மல் தோசை மாதிரி ஊற்ற முடியாதுங்க, ரவா தோசை மாதிரி தான் ஊற்றி எடுக்க முடியும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். கல் நல்லா காஞ்சதும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த தோசை நான்ஸ்டிக் கல்லில் இல்லாமல் இரும்பு கல்லில் கூட நல்லா வருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இதை திருப்பி போட வேண்டியது இல்லைங்க, அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இதுக்கு நீங்கள் விருப்பமான சட்னி வச்சு சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி பார்த்திங்கன்னா சோள மாவு வச்சு நூடுல்ஸ் ரெசிபி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
வெள்ளைச்சோள மாவு வந்து ரெசிபி வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து முறுக்கச்சில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கும்போது நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முறுக்கு அச்சில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம், சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை நல்லா உருட்டிட்டு அச்சில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து இட்லி தட்டில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். மேலே இந்த மாதிரி துணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க, மேலே மேலே சுற்ற வேண்டாம். நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டு வந்து மேலே வைங்க. இதை இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணியில் தான் மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம வந்து காய் சேர்த்துக்கலாம். காய் வந்து உங்களுக்கு விருப்பமான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கேரட் அளவுக்கு நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு குடமிளகாய் நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காய் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், வினிகர் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது கூட உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சூடாக பரிமாறிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இதை ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. சூடாக சாப்பிட்டுக்குவாங்க.
இப்போ நம்ம அடுத்த ரெசிபி சோள மாவு வச்சு சூப் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து இந்த சூப்பை வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரியற வரைக்கும் கலந்து விட்டுருங்க. கருகிடக்கூடாது. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து 1 2 தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட இந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இது கூடவே முட்டைக்கோஸ் இல்லைனா கார்ன் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாகும்போது நம்மளுக்கு காயும் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும், இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாங்க. சோள மாவு ரெசிபி வந்து வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருந்த சோள மாவு எடுத்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம்.
காலையில் டைமில் நீங்கள் சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சூப் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா சோள மாவு வச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, டேஸ்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 எடுத்துருக்கேங்க. இதை வந்து இஞ்சி பூண்டு தட்டுற உருளை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு நல்லா வந்து 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பச்சை மிளகாயும் பூண்டு தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து எடுத்து நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி கூட எடுத்துக்கலாம். நம்ம தட்டி எடுத்துட்டோம்னா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி வரும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கும் அது அதிக டைம் எடுக்காதுங்க, ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். இப்போ எல்லா மாவுலையும் இருந்ததை நம்ம தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்ப கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து பூண்டும் பச்சை மிளகாயும் தட்டி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வெந்து வர்றதுக்காக 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வேகலைன்னா திரும்ப கூட நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த சோளமாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அது ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட அரை கப் அளவுக்கு நிலக்கடலை வறுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபியும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா சூள மாவு வச்சு சப்பாத்தி ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணுங்கன்னு நினைக்கிறவங்களுக்கும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும் நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் ஈஸியாக வந்து இந்த சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வெள்ளைச்சோளம் தாங்க எடுத்திருக்கேன். நான் 2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற தூசெல்லாம் வரும். இப்போ இதை வந்து நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை 8லேருந்து ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. நீங்கள் வந்து நைட் ஃபுல்லாக கூட ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா களைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஒரு காட்டன் டவலில் நம்ம வந்து இந்த சோளத்தை வந்து கொட்டி இந்த மாதிரி நல்லா வந்து பரப்பி விட்டு காய வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து வெயிலில் ஒரு 2லேருந்து 3 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயில் அடிச்சதுன்னா 2 நாள் காய வச்சிங்கன்னா போதும். இப்போ இது பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மில்லில் கொடுத்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுலேருந்து 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. இதில் நீங்கள் சப்பாத்தி மட்டும் இல்லை, வேறு ரெசிபி கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். முதல்ல 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சு வர சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சோள மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு கலந்து விட முடியுமோ அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சுடு தண்ணியில் இந்த மாவு வெந்து வரும்போது நம்ம சப்பாத்தி செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நார்மல் சப்பாத்தி மாதிரியே தாங்க இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு அகலமான தட்டில் கொட்டி இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இன்னும் நல்லா சாஃப்டாகணும்னா நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவை எல்லாத்தையும் ஒன்று திரட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
நம்மளுக்கு சோள மாவில் செய்கிறங்காட்டி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா தான் நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு 10 நிமிஷம் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு இன்னுமே நம்மளுக்கு நல்லா சாஃப்டாயிரும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த கிரேவி வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா கிரேவி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சாஃப்டாக நல்லா சாஃப்டாயிருச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறத ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நம்மளுக்கு காஞ்சி போச்சுன்னா சப்பாத்தி உருட்டும் போது நம்மளுக்கு வந்து விரிசல் வரும், அதாவது ஓர பகுதிகளில் கிராக் விழுகுங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அப்படி உங்களுக்கு கிராக் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தொட்டு இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கைகளால் கொஞ்சம் நல்லா பட்டையாக செஞ்சு வச்சுட்டு தேய்ச்சிங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக வந்து கிராக் விழுகாது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்த்தியான ரெசிபியாக வேணும்னா நீங்கள் இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சர்க்கரையோட அளவு வந்து லெவலாக வச்சுருக்கிற தன்மை வந்து இருக்குது. அதனால் வந்து வெள்ளைச்சோளத்தை நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இம்யூனிட்டி பவரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். எலும்புக்கும் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்க. அதனால் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கூட இதை வச்சு ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா சப்பாத்தியே செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற எக்ஸஸ் மாவு வந்து நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேய்க்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து சோள மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தவா நல்லா சூடானதும் நம்ம வந்து தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு மேலே உப்பி வருது. உங்களுக்கு எண்ணெய் நெய் ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எதுவும் சேர்க்கலை. ரெண்டு சைடும் நல்லா வந்து செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இதுக்கு விருப்பமான குருமா வச்சு சர்வ் பண்ணலாங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளைச்சோள ரவை வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. செய்கிறது சிம்பிளாக இருக்கும், சட்டுன்னு செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சோளத்தில் செஞ்ச ரவை எடுத்துருக்கேங்க. இது வந்து வீட்டிலே செஞ்சதாக. இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை வச்சு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் ரவை அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் இது கூட இருக்குங்க. இதை வந்து நம்ம அடிக்கொருக்கா உணவில் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம வெள்ளைச்சோளத்தை வந்து அப்படியே சாப்பிட முடியாதுங்க. அது வந்து அதிகமாக பிடிக்காது யாருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து நார்மல் ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கலந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தயிர் எடுத்து இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி சின்ன துண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையில கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது கூட சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இடையில இடையில கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து தயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த 6 பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.